ஹலோ வீவர்ஸ், 3000 ஆண்டிற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் 12ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகிறதுங்க. இதன் காரணமாக இனி மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த 4 மாதத்திற்கு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறாங்க. என்னங்க சொல்றீங்க? அப்படி நவம்பர் 12ஆம் தேதி என்ன நடக்க போகுது, அதற்கும் மிதுன ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது வரப்போகின்ற நவம்பர் 12ஆம் தேதி அன்று தான் ஜோதிட ரீதியாக நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி குருவுடைய வக்ரமானது ஆரம்பமாக போகிறது. இதனுடைய தாக்கமானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தெரிய கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது எப்படி அமைஞ்சிருக்கு, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில இருக்க போகுதா, இல்லை என்றால் புதுசா ஏதாவது பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில தற்போது பொது பலன்களானது அமைஞ்சிருக்கா என்பது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. ஆமாங்க, பொதுவாகவே பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா இந்த விஷயத்துல நம்ம கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இந்த பிரச்சனையை நம்ம வராம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக அடுத்த 4 மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகுது, நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். மேலும் மிதுன ராசி நேயர்கள் மறக்காம பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு இந்த ஒரே ஒரு மாலையை மட்டும் நீங்க போட்டுட்டு வாங்க. உங்களுடைய அனைத்து விதமான சங்கடங்களும் தீர்ந்து தொழில முன்னேற்றம் ஏற்படும். அதோடு மிதுன ராசி நேயர்கள் ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. எனவே மிதுன ராசி நேயர்களுக்கு நவம்பர் 12க்கு பிறகு எப்படி அமைஞ்சிருக்கு, மேலும் அந்த கடவுளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மாலையானது என்ன மாலை, எந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12/11/2025 வரப்போகின்ற புதன்கிழமை அன்று தான் பாத்தீங்கன்னா கடகத்துல குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. இதனைத் தொடர்ந்து வரப்போகின்ற 2026 மார்ச் 11ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 4 மாதத்திற்கு குரு வக்ர பெயர்ச்சியில தான் இருக்க போகிறார்.
இப்படி இருந்துதான் ஒவ்வொரு ராசியினருக்குமே தன்னுடைய பலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலரா இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு எச்சரிக்கக்கூடிய வகையிலையும் பல விஷயங்களானது நடக்க போகுது. அது என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்கள் மற்றும் மிதுன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எந்த பெயர் கெட்டதோ அந்த பெயரானது நல்லதாக மாறப்போகுதுங்க. அதாவது நீங்க நல்ல எண்ணத்துல ஒரு சில விஷயங்கள் செஞ்சிருக்கலாங்க. அது சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தவறாக போய் உங்களுக்கு அதுவே ஒரு கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி இருந்திருக்குங்க. ஆனால் இனி வரப்போகின்ற இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல யாரெல்லாம் உங்களை தவறாக புரிந்து கொண்டார்களோ அவங்களே பாத்தீங்கன்னா மனம் மாறி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதாவது எந்த பெயர் கெட்டதோ அந்த பெயரே நல்லதாக மாறக்கூடிய அளவுக்கு தற்போது யோககரமான சூழலானது உருவாகி இருக்கிறது. உங்களை விட்டு பிரிந்த நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். இருந்தாலுமே இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க உண்மையாவே உங்ககிட்ட பழகுறாங்க அப்படின்னா சேர்த்திக்கோங்க. இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அப்படியே அவங்கள விட்டு விடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது நமக்கு உதவாத நண்பர்கள் பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷத்துல இருக்கும்போது உதவக்கூடியவங்க அவ்வளவு நல்லவர்களாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. அதாவது நம்ம எல்லோர்கிட்டையுமே பேசலாம், சிரிச்சு பேசலாம், எல்லாமே பண்ணலாங்க. ஆனா வந்து நாம பாத்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு சந்தர்ப்பவாதிகள் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்துகிட்டு நம்ம நடந்துக்கணுங்க. மேலும் கழுத்து பகுதியில ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள், இதயம், கால் மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா நீங்க போகுதுங்க. இது தொடர்பான பிரச்சனைகள் மிதுன ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள்ல இருந்திருக்குங்க. எத்தனையோ மருத்துவமனைக்கு சென்று வந்திருந்தாலுமே அதற்கான ஒரு முழுமையான தீர்வானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருந்தது. ஏகப்பட்ட மருத்துவ செலவுகளானது இதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. சரி, செலவானாலுமே உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தா பரவாயில்ல, அதுவுமே பாத்தீங்கன்னா முழுமையாக சரி வரல அப்படிங்கிறது தான் பலருடைய கவலையாகவும் இருந்து கொண்டு இருந்ததுங்க. இப்படிப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லபடியாக சரியாக போகிறது. இப்போது உங்களுக்கு சரியான ஒரு மருத்துவரை நீங்க பார்த்து அணுகி அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு தீர்வை கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பிரிந்து சென்ற அப்பா மகன்கள் மீண்டும் வருவார்கள். ரொம்ப நாட்களாகவே ஒரு சில சின்ன மனஸ்தாபத்தால இருவருமே பேசாம இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல அது எல்லாமே மறந்து உங்களுக்கு இருவருமே இணைந்து சேரக்கூடிய வாய்ப்பானது உண்டாகி இருக்கிறது. மேலும் பழைய கணக்கை பார்த்தீங்கன்னா கச்சிதமாக முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இப்போது அமைஞ்சிருக்குங்க. அற்புதமான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கின்றது. கணவனாக இருந்தால் மனைவி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பிரிந்து இருந்த கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாத நபர்களுக்கு இப்போது திருமண யோகமானது கைக்கூடி வந்திருக்குங்க. அதே போல இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு தற்போது இரண்டாவது குழந்தையானது அமைய போகிறது. எதிர்பார்க்காத யோகமானது கிடைக்க போகிறது. அதே சமயம் எதிர்பாராத வகையில தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான ஒரு தனி பதவியானது கிடைக்க போகிறது. அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்கள் மறக்காம பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் 12ஆம் தேதி குருவுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பமாகக்கூடிய இந்த நாள் நீங்க மறக்காம உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்தவித கோவிலாக இருந்தாலும் சரிங்க, அங்க பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியுடைய கருவறை இருக்கும் இல்லையா, அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க வந்து கொண்டக்கடலை மாலையை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. தொழில நல்ல முன்னேற்றமானது ஏற்படக்கூடுங்க. பண காசுக்கு எந்தவித பஞ்சமுமே உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள் அன்றே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய கையால செஞ்சிடுங்க. எனக்கு கொண்ட கடலை மாலையை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எனக்கு கட்ட தெரியாதுங்க மாலையாக அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கோவிலுக்கு வெளியே கடைகளில் பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அந்த மாலையை எடுத்துட்டு போய் நீங்கள் வந்து தூய நீரால கழுவி சுத்தப்படுத்தி அதை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு சாற்றி வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். ரொம்பவே சிம்பிளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மிதுன ராசி நேயர்களுக்கு தொழிலானது 10 மடங்கு உயரக்கூடிய பாக்கியமானது உண்டாக போகுது. ரொம்ப நாட்களாகவே தொழில்ல முன்னேற்றமே இல்லைங்க. என்னதான் நான் செஞ்சாலுமே பெருசா எனக்கு எந்தவித மாற்றமுமே ஏற்பட மாட்டேங்குதுங்க. என்ன பண்றதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை இப்போது 10 மடங்கு உயரத்தை தொடக்கூடிய அளவுக்கு யோகமானது இருக்குங்க. அதாவது யாரெல்லாம் கடந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கடினமாக உழைப்பை போட்டுட்டே இருந்தீங்களோ அவங்க எல்லோருக்குமே 10 மடங்கு லாபத்தை இப்போது நீங்க பார்க்கலாம். அதே சமயம் யாரெல்லாம் கடந்த காலத்துல தொழில எந்தவித முயற்சியுமே செய்யலையோ அவங்க இனி வரப்போகின்ற நாட்களிலாவது முயற்சி செய்யுங்க, ஓரளவுக்கு மாற்றமானது ஏற்படுங்க. எப்போதுமே நாம போட்ட உழைப்பானது வீணாகாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கான நேர காலம் சாதகமாக வரும்போது நாம போட்ட உழைப்புக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட காலகட்டமாகத்தான் இப்போது மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புதிய தொழில் வியாபாரம் வெற்றி அடையும். நம்பிக்கை பெரிய அளவுக்கு ஏற்படலாம். ஒரு விஷயத்தை எடுத்து செய்தால் கண்டிப்பாக நடக்கும் என்பது போன்ற சூழல் ஏற்படலாம். உங்கள் மீதான மதிப்பானது அதிகரிக்கப் போகிறது. உங்களை முன்னிறுத்தி பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய நிலையானது ஏற்படலாம். குரு வக்ரமாகும் போது எந்த விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷனால பிரச்சனைகள் வருகிறதோ அந்த நிலைமையானது மாறப்போகுது. நீங்க தப்பாகவே பேசினாலுமே சரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சூழலானது ஏற்படுங்க. நிலைமைகள் உங்களுக்கு மதிப்புகளாக மாறப்போகிறது.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான ஆட்கள் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கக்கூடும். நட்பினால் நல்ல ஒரு சந்தோஷங்களானது ஏற்பட போகிறது. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய வீடுகளில் கட்டாயமாக குடும்பமானது ஒன்று சேர்ந்து உறவுகள் மேம்படக்கூடிய வகையில அமைய போகிறது. நிறைய பேருக்கு கழுத்து, எலும்பு அறுவை சிகிச்சைகள் போன்றவற்றை செய்து மகிழ்வீர்கள். இனி நிறைய நல்ல விஷயங்களானது நடக்க போகிறது. ஜாதகத்திலேயே குரு வக்ரமாக இல்லை எனும் போதும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. யானைக்கு உணவளிப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. கஜலட்சுமி படத்தை வைத்து வழிபடுவது 4 மாதங்கள்ல வரக்கூடிய கண்டங்கள் அனைத்துல இருந்துமே உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.